ஆன்மீக விழிப்பு. இந்த ஒரு வார்த்தை நம்மை உள்ளுக்குள்ளே அமைதியாக அதிர வைக்கிறது. பலர் இதை ஞானம் என்று சொல்வார்கள். சிலர் ஒளி வந்தது, உணர்வு வந்தது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஆன்மீக விழிப்பு என்பது வானத்திலிருந்து இறங்கும் மந்திரமல்ல. அது நம்முள் இருந்ததை நாம் கவனிக்கத் தொடங்கும் ஒரு நிமிடம். ஒருமுறை உங்கள் வாழ்க்கையை நிறுத்தி உங்களையே நீங்கள் பார்த்ததுண்டா? ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள், ஒரு நிமிடம் நீங்கள் கேள்வி கேட்டதுண்டா? நான் யார்? அந்த ஒரு கேள்விதான் ஆன்மீக விழிப்பின் முதல் படி. பண்டைய காலத்தில் முனிவர்கள் கோவில்களுக்கு உட்கூட ஒரே விஷயத்தைத்தான் சொன்னார்கள். வெளியே தேடாதே, உள்ளே பாரு. நாம் எப்போதும் வெளியே தேடுகிறோம். பணம், மரியாதை, உறவுகள், பாதுகாப்பு. ஆனால் உள்ளே என்ன நடக்கிறது என்று கவனிக்கிறோமா? உங்களுக்கு கோபம் வருகிறது. யாரோ காரணம். ஆனால் உண்மையில் கோபம் எங்கிருந்து வந்தது? அந்த கேள்வி உங்களை உள்ளே அழைத்துச் செல்லும். அதுதான் ஆன்மீக விழிப்பு தொடங்குமிடம். இந்த விழிப்பு ஒரே நாளில் வரவேண்டிய அவசியமில்லை. சிலருக்கு அது மெதுவாக வரும். சிலருக்கு ஒரு சம்பவம், ஒரு இழப்பு, ஒரு அதிர்ச்சி மூலம் வரும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம். ஆன்மீக விழிப்பு வந்துவிட்டால் நீங்கள் முன்பு போல இருக்க முடியாது. நீங்கள் உங்கள் எண்ணங்களை கவனிக்கத் தொடங்குவீர்கள். உங்கள் செயல்களை கவனிக்கத் தொடங்குவீர்கள். உங்கள் வாழ்க்கையை பார்க்கும் விதமே மாறும். இதுதான் முதல் படி, தன்னை அறிதல். அடுத்த பகுதியில் இந்த தன்னை அறிதல் எப்படி உலகத்தை புரிய வைக்கிறது என்று பார்ப்போம். இந்த பயணம் உங்களுக்குள் தொடங்குகிறது. அமைதியாக, ஆழமாக, உண்மையாக.
தன்னை அறிதல். இந்த முதல் படி உங்களை ஒரு பெரிய உண்மைக்கு அழைத்து செல்கிறது. உலகத்தை புரிதல். நாம் தனியாக இல்லை. நாம் இந்த உலகத்தின் ஒரு பகுதி. நம்முடைய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் எல்லாமே உலகத்தை தொட்டுக்கொண்டிருக்கின்றன. இதைத்தான் நம் முன்னோர்கள் ஒரு சொல்லில் சொன்னார்கள். கர்மா. கர்மா என்றால் தண்டனை அல்ல. அது ஒரு இயற்கை சட்டம். நீங்கள் விதைப்பது, நீங்கள் அறுப்பது. நல்ல செயல் செய்தால் அமைதி வரும். தீய செயல் செய்தால் அமைதி குலையும். இது பயமுறுத்த சொல்லப்பட்டதல்ல. விழிக்க சொல்லப்பட்டது. ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். நீங்கள் ஒருவரிடம் அன்பாக பேசினால் அவரின் மனம் மென்மையாகிறது. நீங்கள் கோபமாக பேசினால் அவரின் மனம் காயப்படும். உலகம் நம்முடைய செயல்களுக்கு பதிலளிக்கிறது. இதைத்தான் உலகத்தை புரிதல் என்று சொல்கிறோம்.
ராமேஸ்வரம் யாத்திரை சென்றவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அவர்கள் நூற்றுக்கணக்கான அடி நீளமான நடுவழிகளில் நடக்கிறார்கள். அந்த நடை வாழ்க்கையின் பயணத்தை நினைவுபடுத்துகிறது. ஒவ்வொரு அடியும் ஒரு தேர்வு. ஒவ்வொரு தேர்வும் ஒரு விளைவு. இதை கவனிக்கத் தொடங்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வேறுபடையாக பார்க்கத் தொடங்குவீர்கள். ஏன் இது நடந்தது என்று கேட்பதற்கு பதிலாக, இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேட்பீர்கள். அந்த மாற்றமே ஆன்மீக வளர்ச்சி. உலகத்தை புரிந்து கொள்ளும்போது நாம் மற்றவர்களை குறை சொல்லுவதை மெதுவாக நிறுத்துவோம். நாம் பொறுப்பை ஏற்கத் தொடங்குவோம். நம் வாழ்க்கைக்கு, நம் தேர்வுகளுக்கு, நம் பாதைக்கு. இதுதான் உண்மையான சுதந்திரம். உலகத்தை புரிதல் உங்களை ஒரு புதிய படிக்கட்டிற்கு அழைத்து செல்கிறது. அடுத்த படி, மனம் சுத்தம். உள்ளே இருக்கும் வலிகளை விடுவிக்கும் பயணம். அடுத்த பகுதியில் நம் மனம் எப்படி சுத்தமாகிறது, எப்படி குணமடைகிறது என்று பார்க்கலாம். இந்த ஆன்மீக பயணம் மெதுவாக, ஆழமாக உங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறது.
உலகத்தை புரிந்து கொண்ட பிறகு நாம் சந்திக்கும் அடுத்த உண்மை என்ன தெரியுமா? நம் மனம். நம் மனதில் எத்தனை நினைவுகள், எத்தனை காயங்கள், எத்தனை பயங்கள். பல ஆண்டுகளாக நாம் சுமந்து கொண்டிருக்கும் உள்ளங்காயங்கள். ஆன்மீக விழிப்பு என்பது அந்த காயங்களை புறக்கணிப்பது அல்ல, அவற்றை நேராக பார்க்கும் துணிவு. இதைத்தான் மனம் சுத்தம் என்று சொல்கிறோம். பழனிமலை ஏறும் பக்தர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அவர்கள் ஒவ்வொரு படியும் ஏறும்போது ஒரு சுமையை விட்டு வருகிறார்கள். அதேபோல நாமும் நம் மனத்தின் சுமைகளை விட வேண்டும். கோபம், பகை, வருத்தம், குற்ற உணர்வு இவையெல்லாம் நம் மனதை கனமாக்குகின்றன. விடாமல் பிடித்துக் கொண்டால் அமைதி வராது. மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்கு கொடுக்கும் பரிசு அல்ல, அது நம் மனதிற்கு நாம் தரும் விடுதலை. ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். உங்களை காயப்படுத்திய ஒருவரை நினைவில் கொள்ளுங்கள். அந்த நினைவு வந்தாலே மனம் கலங்குகிறதா? அதுவே விடவேண்டிய சுமை. வலி வந்தது, அதை ஏற்றுக்கொள், அதை புரிந்து கொள், பிறகு அதை விடு. இதுதான் உள்ளமைதி பெறும் பாதை.
நம் சாஸ்திரங்கள் ஒரு பெரிய உண்மையை சொல்கின்றன. மனம் சுத்தமானால் வாழ்க்கை சுத்தமாகும். மனம் அமைதியானால் உலகமே அமைதியாகத் தோன்றும். ஆன்மீக வளர்ச்சி வெளியே நடப்பதில்லை, அது உள்ளே நடக்கிறது. நம் மனம் மெதுவாக இலகுவாகும்போது ஒரு புதிய உணர்வு உள்ளே பிறக்கும். அமைதி, அன்பு, கருணை. இந்த நிலை உங்களை அடுத்த படிக்கட்டிற்கு அழைத்துச் செல்கிறது. சமநிலை வாழ்க்கை. உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒன்றாக இணையும் நிலை. அடுத்த பகுதியில் சமநிலை வாழ்க்கை என்றால் என்ன, ஞான வாழ்க்கை எப்படி தொடங்குகிறது என்று பார்க்கலாம்.
மனம் சுத்தமான பிறகு வாழ்க்கையில் ஒரு புதிய நிலை தொடங்குகிறது. சமநிலை. உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒன்றாக இணையும் நிலை. இன்றைய உலகில் பலர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் துரத்திக் கொண்டிருக்கிறார்கள். பணம், அதிகாரம், வெற்றி. ஆனால் சமநிலை இல்லாமல் அவை அமைதியை தராது. திருவண்ணாமலை கிரிவலம் செய்தவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அவர்கள் மெதுவாக நடக்கிறார்கள். அவசரமில்லை, அழுத்தமில்லை. ஒவ்வொரு அடியும் அமைதியுடன். அந்த நடை நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. வாழ்க்கை ஓட்டமல்ல, அது ஒரு சமநிலை பயணம். உடலை கவனிக்க வேண்டும், மனதை பாதுகாக்க வேண்டும், ஆன்மாவை உயர்த்த வேண்டும். இந்த மூன்றும் இணையும் போது உள்ளே ஒரு ஆழமான அமைதி பிறக்கிறது. இதுவே ஞான வாழ்க்கை. ஞானம் என்றால் அனைத்தையும் தெரிந்து கொள்வதல்ல, அமைதியாக இருப்பது, புரிந்து கொள்வது, அன்பாக வாழ்வது. ரமண மகரிஷி ஒரு எளிய கேள்வி கேட்டார். நான் யார்? இந்த கேள்விக்கான உண்மையான பதிலை நீங்கள் உணரும்போது பயம் குறையும், கோபம் குறையும், அமைதி பெருகும். அதுவே ஆன்மீக விழிப்பு. ஆன்மீக விழிப்பு என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு தொடரும் பயணம். தன்னை அறிதல், உலகத்தை புரிதல், மனம் சுத்தம், சமநிலை.
மாற்றம் இப்போது தொடங்குகிறது.
இந்த பாதையில் நடக்கும்போது வாழ்க்கை மெதுவாக மாறுகிறது. வெளி உலகம் மாறாமல் இருந்தாலும் உங்கள் உள் உலகம் முழுவதும் மாறிவிடும். அதுவே உண்மையான மாற்றம். இந்த பயணம் இப்போது உங்களிடம் தொடங்குகிறது. ஒரு அமைதியான மூச்சு, ஒரு விழிப்புணர்வு, ஒரு புதிய வாழ்க்கை. அமைதியாக இருங்கள், விழித்திருங்கள், உங்களை அறியுங்கள்.
இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன நல்ல மாற்றத்தை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றும் கதைகள், மோட்டிவேஷன் வீடியோஸுக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மாத்தி யோசி, வாழ்க்கை லேசாகும்.